அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன விலாக்னா, வீட்டில் வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் தான் நடந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக வந்து அஞ்சு பேருக்கு பர்த்டே கொண்டாடுறோம். அது யாராக இருக்குன்னா, எங்கள் அண்ணனோட பையன், அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்தைங்க ரெண்டு பேர், அப்புறம் வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு. இவங்க அஞ்சு பேருக்குமே அவங்கவுங்களுக்கும் தனித்தனி டேட்டு தான். எதனால் ஒரே நாளில் கொண்டாடுறாங்கன்னா, இன்றைக்கி ஒரிஜினலாக பர்த்டே கொண்டாடுறது வந்து எங்கள் அண்ணன் பையனுக்கு மட்டும்தான். அது என்னென்னா, அவங்க சிங்கப்பூரில் இருக்காங்க. அது ஃபேமிலியாக வந்து ஒவ்வொருத்தரோட பர்த்டே அன்னைக்கும் மீட் பண்ண முடியல. பொண்ணு வந்து வேறு ஊரில் படிக்கிறாங்க, அவங்களும் வந்து வர முடியாது. அதனால் பையனும் பொண்ணு எல்லாம் குழந்தைங்களாம் இருக்கிறப்ப ஒரே நாளில் கேக் வெட்டிடுவோம் அஞ்சு பேரையும் நிற்க வச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப ஆசை. அதனால் அண்ணனும் இங்கே தான் இருந்தாங்களா, ஃபேமிலி எல்லாருமே நிறையா பேர் இருந்தாங்க அப்போது. ஏன்னா லீவுங்கிறதுனால எல்லாம் கெஸ்ட்டெல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அதனால் கொண்டாடிடுவோம் அப்படின்ட்டு ஏற்பாடு பண்ணோம். அண்ணன் எனக்கு எதுக்காக சால்வையெல்லாம் போத்துறாங்கன்னா, அந்த ஃபங்க்ஷன் வந்து ஏற்பாடு பண்ணது. அது மட்டும் இல்லை, அண்ணனுக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணி நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனது ஃபஸ்ட் டைம் நான் தான் கூட்டிகிட்டு போனேன். அதுலேருந்து ம சர்ஜரி முடித்து வீட்டுக்கு வந்து இப்போ பார்க்குற வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால என்னை வந்து பாராட்டணுங்கிறதுனால சால்வை போட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப வெக்கமாக இருந்துச்சு. அதெல்லாம் வேண்டான்னு சொன்னால் கேட்கவே இல்லை. எனக்கு ஆசை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாப்புல. அன்றைக்கி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடணும்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் கேக்லாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த பலூன் வெடிச்சதில் அந்த ஜிகினா பேப்பர்லாம் கீழே விழும்ல, அப்போ வந்து எங்கள் அக்காவே மறைச்சிட்டு கேக்கில் விழுவும் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு திடீர்னு என்னடா அது கீழே குமியுது என்னன்னு தெரியாமல் நான் அப்படியே ஷாக்காகி நின்று பார்த்தேன். அப்புறம் தான் சொன்னுச்சு. அப்புறம் கேக் வந்து எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஊட்டினாப்புல, நான் வந்து அப்பா அம்மாவுக்கு ஊட்டுப்பா, என்னப்பா எனக்கு ஊட்டுன்னு சொன்னேன். இல்லைக்கா இல்லை நீ சாப்பிடுக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு ஊட்டுனுச்சு. ஒவ்வொருத்தருக்கா கேக்கு ஊட்டி முடிக்கிறதுக்குள்ளே கேக்கு வந்து கேக்கு மாதிரியே இல்லை. அது பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்கும். அதுமாரி ரொம்ப மெல்ட் ஆயிருச்சு. நான் அவங்களுக்குலாம் வந்து என்னமோ குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுற மாதிரி நான் ஊட்டிகிட்டு இருந்தேன். எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் எங்கள் அக்கா வேறு அந்த க்ரீம் எடுத்து தடவிக்கிட்டு இருந்தது தம்பி மேலே. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி கேக் வெட்டி ஃபங்க்ஷன் கொண்டாடி. ஏன்னா கேக்கு வந்து சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு கொஞ்சம் முடியாமல் போயிடுது, மறுபடியும் ஜுரம் வந்துடுது, வாமிட் பண்ணுதுங்க. அதனாலேயே நாங்கள் வந்து கேக் வெட்டுறதே நிப்பாட்டியாச்சு. என் பசங்களுக்கும் வெட்டியே ஆறு ஏழு வருஷம் இருக்கும். அவங்களுக்கும் அந்த ஆசை இருக்கிறது இல்லை. சும்மா சாக்லேட் மட்டும் வாங்கி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு அதோட விட்டுருவாங்க. இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு கேக் வெட்டி கொண்டாடுறதுனால எங்களுக்கும் சின்ன பிள்ளை மாதிரி நாங்களும் எடுத்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக தான் இருந்துச்சு.
மகி பாப்பா வந்து முகம் ஃபுல்லாக கேக்கு, அப்புறம் வந்து எல்லாம் தொடச்சி விட்டேன். எனக்கு எப்போவுமே ஃபங்க்ஷன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லோரும் கெஸ்ட்டு வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வந்திருப்பாங்க. ஜாலியாக பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு எவ்வளோ நிறைய வேலை பார்த்தா கூட அந்த அலுப்பு தெரியாது, ஜாலியாக இருப்போம். அதே மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷன்லேயும் நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தேன். அப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அவங்கவுங்க ஃபேமிலியை நிற்க வச்சு எல்லோரும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டோம். நைட்டுக்கு டின்னர் வந்து ஹோட்டலில் தான் சொல்லியிருந்தோம். வீட்டில் வந்து நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம் ஆனந்தி, நீ வந்து பொழுதன்னைக்கு சமைச்சிட்டு இருக்க, கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருன்னு எங்கள் அண்ணன் சொல்லிட்டாப்புல. அதனால் ரொம்ப சிம்பிளாக தான், ரொம்ப நிறைய டிஷ்ஷஸ்லாம் கிடையாது. ஒ புரோட்டா, அதுக்கப்புறம் அசோக் அல்வா, அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டில் வந்து எனக்கு அந்த பாதாம் பால் மிக்ஸு பவுட்ரு மட்டும் வாங்கி கொடுத்தாங்க. நான் பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி அதை மட்டும் ஆற்றி கொடுத்தேன். அவ்வளோதான், ரொம்ப வேலை இல்லை, சிம்பிளாக முடிச்சாச்சு. நல்லா புரோட்டா சூப்பராக சாஃப்டாக இருந்தது, குருமாவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அசோக் அல்வா அதை விட சொல்ல வேண்டியில்லை, இப்போ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு வாரம் வரைக்கும் அதை வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளோ அசோக் அல்வா இருந்துச்சு, எல்லாருக்கும் கொடுத்து விட்டோம். அப்படி இருந்துமே நிறையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அசோக் அல்வா, எனக்கு என் பையனுக்கெலாம். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரமாக எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. அவங்க வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இங்கே வந்தாங்க. அப்புறம் அண்ணன் வந்து நின்றுட்டு அப்படி வைங்க இப்படி வைங்கன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. ஏன்னா உடம்பு சரியில்லைனாலும் ஒரு இடத்துல உட்கார்றதில்ல, வந்தவங்களுக்கு வந்து நல்லா கவனிக்கணும்னு எங்கள் அண்ணன் பக்கத்துல நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு வழியாக எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு முடிக்க காட்டியும் ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு எங்கள் அக்காவுக்கு ஒரே சிரிப்பு தான்.
ஊர்வசி அத பாருங்க.
வீட்டில் வந்து ரெடிமேட் மிக்ஸ் வாங்கி ஃபஸ்ட்டு தடவை இப்போ தான் ஆற்றி கொடுத்துருக்கேன். எனக்கு இந்த இது வரைக்கும் நான் பாதாம் பால் வாங்கினது கிடையாது. ஏன்னா நாங்கள் ரொம்ப பாதாம் பால் குடிக்க மாட்டோம். அண்ணன்ட்ட கேட்டேன், வேறு எதுவும் டீ காஃபினா உங்களுக்கு வந்து ஈவினிங்னா அப்படி போட்டு கொடுக்கலாம், இப்போ மணி ஒம்பது மணி இருக்குது, அதனால் பாலாகவே கொடுத்துடலாம், வெறும் பால் கொடுக்க என்னமோ போல இருக்குன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் பாதாம் பால் கொடுத்தோம். அப்புறம் எல்லாரும் பாட்டு பாடுங்க டான்ஸ் ஆடுங்கன்ட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தராக கிளப்பி விட்டுருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் வெக்கப்பட்டுட்டு யாரும் ஆடலை. அப்புறம் எங்கள் அக்கா தான் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பாட்டுக்கு தான் டா டான்ஸ் இப்போ கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கெல்லாம் செம சிரிப்பு, ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் இருக்கோம், ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால திருஷ்டி போடுவோன்ட்டு எங்கள் அக்கா வந்து தேங்காய் சூடம்லாம் ரெடியாக வச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சு எல்லோரும் சுற்றி அதுக்கப்புறம் டிரைவர் அண்ணன்ட்ட கொடுத்து உடைக்க சொன்னோம்.
அப்புறம் ஒவ்வொரு ஃபேமிலியாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு போக மனசே இல்லை பிள்ளைங்களுக்கெல்லாம். என்ன பண்ணுறது, லீவுலாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஊருக்கு போய் தானே ஆகணும், ஸ்கூல் போகணும்ல, அதனால் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி முன்னாடியே போயிட்டாங்க. எங்கள் அக்கா ஃபேமிலி வந்து இப்போ கிளம்புறாங்க. கடைசியாக எங்கள் அண்ணன் ஃபேமிலி மட்டும்தான் இருந்தாங்க. அப்புறம் அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்களும் கிளம்பிட்டாங்க. எல்லோரும் போனதுக்கப்புறம் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு வீடு. என்னடா இப்படி ஆயிடுச்சு, கலகலன்னு இருந்த வீடு இப்படி அமைதியாக இருக்கவும் எனக்கு என்னமோ போல் இருந்தது. என்ன பண்ணுறது, அவங்கவுங்க வீட்டுக்கு போய் தானே ஆகணும். அப்புறம் மனசை தேற்றிக்கிட்டு அப்புறம் இருந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.